யா அப்போ பின்னாடி ரெண்டு பேருக்கு பிரச்சனையா பேசிக்கிட்டே இருக்கீங்க ஓகே மாலை வணக்கம் ரொம்ப நேரம் பேச முடியாது பயங்கர டயர்டாக இருக்கு யோகி சேது சார் நீ பயங்கரமாக கலாய்ச்சிருக்கீங்க போல் இன்னைக்கு ஏன்னா இப்போ இங்கே வீடியோ எடுத்து அதுக்குள்ளேயும் எடிட் பண்ணி போயிட்டு திரும்பி என் ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பிட்டான் அதை டைட்டில் போட்டிருக்கங்க யூகிஸ் சேது மிஷ்கினை பங்கமாக கலாய்த்த யூகி சார் தேங்க்யூ சார் அவர் கிளாப்பண்ணிங்க அவங்க சேனல் பேரெலாம் சொல்ல மாட்டேன் ஓகே பரவாயில்ல ராதிகா நான் வாடிப்படின்னு தான் கூப்பிடுவேன் தப்பா எடுத்துக்காதீங்க என் ஃப்ரெண்டவை என்னுடைய தோழி என்னுடைய தங்கை அவள் எல்லாமே அவள் ஆக்சுவலாக அதனால் வந்து வாடிப்பொடின்னு தான் கூப்பிடுவேன் கோச்சு கதைங்க ரொம்ப மேடை நாகரிகம்னால் எனக்கு தெரியாது எனக்கு ஏன்னா பங்கம்மா கலைச்ச பிறகு அப்போ நான் அதை கலைக்கணும் இல்லை ஓகே நான் ராதிகா மாஸ்டர் அவங்க அவங்களாம் நாங்களாம் ஒரே ஜென்ரேஷன் ஆக்சுவலி நான் அப்படி சொல்லுவேன் ஆக்சுவலாக ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னால் நாங்கள்லாம் வந்து ஒரு வேறு நாய் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தோம் சினிமாவில் ஆக்சுவலில் அப்போ வந்து நான் அஸ்டன் டேரக்டர் அப்போ ராதிகா வந்து அஸ்டன் டான்ஸரை பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்போ நான் சொன்னேன் ஃபஸ்ட் படம் எடுத்த உடனே வாடி என் கூட வந்து நீதான் கோரியோகிராஃப் பண்ணோம் அப்படின்னு எனக்கு நிறைய மாஸ்டர்ஸ் தெரியாது ஏன்னா ராதிகா வச்சுப்போன்னா என் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டேன் அவள் சொன்னால் பயமாக இருக்கு நான் வரமாட்டேன் சார் அப்புறம் என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு ஆக்சுவலாக என்னடி இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தேன் ஃபஸ்ட் படம் ஓடிடுச்சு அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தோடனே ரெண்டாவது படத்துக்கு ஒரு கூத்துப்பாட்டு பண்ணியிருந்தேன் ராதிகா நீதான் பண்ணுவா அப்படின்னு சார் திரும்பி என் வாழ்க்கையை கெட்டுறாங்க சார் ஒழுங்காக போய்க்கிறக்கு நல்லா சம்பளம் வருது பேட்டாக வருது எனக்கு கெடுக்காதீங்க அப்படின்னா சரி விட்டுட்டேன் மூணாவது படம் கூப்பிட்டேன் மூணாவது படத்தில் ஒரு கூத்துப்பாட்டு இருக்குது வாடி அப்படின்னா வரமாட்டேன்ட்டான் அதுக்கப்புறம் ஒரு நாள் ராதிகா ஆஃபீஸ் வந்து சார் நான் இப்போ ரெடியாக இருக்கேன் வாங்க அப்படின் அதுக்கு ஒரு கிளாப் பிடிப்பேன் எப்படின்னா ஒரு சினிமாவில் ஒரு துறையை முழுக்க முழுக்க கற்றுட்டு முழுக்க முழுக்க தேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் இனிமேல் நான் அஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண மாட்டேன் நான் வந்து இனிமேல் சுயமாக நான் செய்யும் தொழில் நான் ஒரு மாஸ்டர் ஆகிட்டேன் நான் மாஸ்டர் ஆகி இனிமேல் நான் வந்து அஸ்டண்டாக இருக்க மாட்டேன் மாஸ்டரை தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி வந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்டேன் ஆக்சுவலாக அடுத்த படத்துக்கு அவன் நான் பண்ண ஆக்சுவலாக அவள் பண்ண முதல் பாட்டு நாட்டில் பட் நாட்டில் நம்ம வீட்டில் அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக பண்ண ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கவங்க ஒருத்த ஒரு நாலஞ்சு பேர் இருப்போம் எங்கள் லைஃப்பில் அதில் ராதிகவும் ஒரு டேஷன் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு ஐநூறு நடிகர்களை நான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன் நான் ஜாஸ்தியாகவே இருக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க டெக்னீஷியனை வந்து ஒரு ஒரு நூறு நூற்றம்பது டெக்னீஷன் அறிமுகப்படுத்தியிருப்பேன் நிறைய நான் ஒரே ஒரு டெக்னீஷியன் தான் என்னுடைய பர்த்டேக்கு முதல் காலாவதான் ஆக்சுவலாக அவளுடைய எந்த வீட்டு முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் தான் முதல்ல சொல்லுவாள் இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன் நான் ராதிகா இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன் நான் அதனால தான் நீ சொன்ன உடனே நான் எடிட் பண்ணிக்கிறேன் ரொம்ப சீரியஸாக எடிட் பண்ணியிருந்தேன் உடனே ஓடி அந்த டேக்ஷுவலா ஒரு படம் எடுத்திருக்கேன் எனக்கு பெரிய ஷாக் என்ன சொன்னா நான் படம் டேட் பண்ணிருக்கேன் சேர்ந்து சொன்னேன் என்ன நினைச்சு இல்லை படம் டேர்ட் பண்ணிருக்கேன் என்ன டான்ஸ் தானே பண்ணியிருந்தேன் என்னடி டேர்ட் பண்ணேன் அப்படின்னா இல்லை சார் தாங்க முடியல அதெல்லாம் டேரெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது இப்போ இந்தியாவில் இப்போ எல்லாருக்கும் எப்படின்னு கேட்டனா வந்து எல்லாருமே டேரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு உத்வேகம் வந்துக்கிட்டே இருக்காது என்னன்னு தெரியல மேபி வி ஆர் எக்ஸ்போஸ் கான்ஸ்டன்ட்லி எக்ஸ்போஸ் டு தி மூவிஸ் மூவிஸில் டேரக்ட் பண்ணால் மட்டும்தான் வித் திங்க் தட் வி அச்சீவ் ஒன் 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 பிளாட்ஃபார்ம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தெரில நான் சொன்னேன் என்னடி சரி எப்படி பண்ணேன் இல்லை சார் நான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் நானாக என் எல்லாம் சேர்ந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன் ஏன்னா வந்து இன்னொருத்தர் மணியை வாங்கி பண்ணாமல் நானே இன்வெஸ்ட் பண்ணி என்னோடய கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறேன் சார் அப்படின்னா அப்புறம் பேரெல்லாம் சொன்னான் நான் பார்த்தேன் ஓகேடி நீ பாரு இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த முதல் இந்த ட்ரைலரில் ஒரு டைலாக் வரும் ஆக்சுவலி நீ ஜெயிச்சிருவியா அப்படின்னு கேட்பேன் இல்லை நான் போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அது வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கேன் ஆக்சுவலி ஜெயித்தல் அப்படின்றது வந்து ஜெயித்திராக ஒரு நிலையில் போய் நின்றுவோம் பட் போராடிக்கிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம வந்து வின் பண்ணிகிட்டே இருப்போம் ஆக்சுவலா தட் இஸ் அ சீக்ரெட் ஆக்சுவலி அதுக்காக அந்த டயலாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக அப்படி தான் இருக்கணும் ராதிகா அப்புறம் ஒரு படம் வந்து அது ஓடும் ஓடாது அப்படின்றதுக்குள்ளே போய் போகக்கூடாது இப்போ நிறைய பேர் பேசினாங்க இந்த படம் வெற்றி அடையும் அப்படிலாம் கிடையாது ஒரு போன படம் நான் சந்தோஷ் வந்து ரொம்ப சின்சியராக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தேன் போட போனோம் பிஸாக சுட்டு ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸு வந்து என்னுடைய ஹீரோயின் கொடுத்துருந்தா ஆண்ட்ரியா கொடுத்துருந்தா ஆனால் அந்த படம் இன்னும் வரல ஆக்சுவலாக ஸோ சினிமா அப்படின்றது வந்து இட் இஸ் நாட் வாட் வி திங்க் ஆனால் நம்ம ஆஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம சினிமா நம்ம பண்ணுவோம் சினிமாவில் சிறப்பாக எங்கிக்கிட்டே இருப்போம் ஆஸ்பைர் பண்ணிட்டே இருக்கணும் ஸோ சினிமா அப்படின்றது ஒரு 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 பத்து வருஷம் இருந்தால் பெரிய சாதனை இருபது வருஷம் இருந்தால் அவங்க வந்து எக்ஸ்ட்ராட்னரி டேலண்டட் பீப்புள் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க யாரால் ஜீனியஸ் ஆக்சுவலி வி ஆர் ஆல் சிட்டிங் இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஜீனீஸ் லைக் சேது எடுத்துக்கங்க ஒரு பெரிய ஜீனியஸ் நான் அவர் கூட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணோம் கதை சொல்லுவேன் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி போயிடும் இந்த பட்டத்தில் நான் சொல்லிட்டேன் சார் நீங்கள் ஒன்றுமே பேசக்கூட இந்த படத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் நான் த எக்ஸ்பீரியன்ஸ் விச் ஐ ஹேட் விச் ஐ எக்ஸ்பீரியன்ஸ் விச் ஐ கான் த்ரூ வைஸ் ஓல்டு மேன் சொல்லுவாங்க ஆக்சுவலி நான் கமல் சாரோட ரொம்ப கூட இருந்ததுல நாற்பது நாள் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் ஒரு எண்பது நாள் வந்து யூகி சேது சாரோட வந்திருக்கேன் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ லேர்ன் பண்ணிக்கிட்டேன் அவ்வளோ விஷயங்கள் எனக்கு சொன்னார் ஆக்சுவலாக ஒவ்வொரு ஷார்ட்டும் முடிஞ்ச பிறகு அவர் அதை பற்றி கமெண்ட் பண்ணுவார் ஆக்சுவலே இப்போ அவர் பேசும்போது பார்த்துருப்பீங்க வந்து எவ்வளோ கிளாரிட்டியாக இருந்திருக்கும் பாருங்க அவர் வந்து சினிமாவை தெர் ஆர் வெரி வெரி ஃபியூ கிரேட் பீப்புள் இன் சினிமா தே லிவ் ஃபார் சினிமா அண்ட் சினிமா லிவ்ஸ் பிகாஸ் ஆஃப் தென் அதில் ஒன் ஆஃப் த பர்சன் இஸ் சினிமா லிவ்ஸ் பிகாஸ் ஆஃப் தென் அதுக்கப்புறம் இன்னொரு கிட்ட ஒர்க் பண்ணேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாசர் சார்ட்ட ஒர்க் பண்ணேன் நாசர் சார் ஒர்க் பண்ணிட்டு என்னென்னா நாசர் சார் கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ஃபைட் போடணும் ஆக்சுவலி நாள் ரொம்ப டே என்னால் ஃபைட் பண்ண முடியாது இல்லை நீங்கள் வாங்க நான் ஃபைட் போட வைக்கிறேன்னு சொல்லி இப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன் தான் ஃபைட் எடிட் பண்ணேன் ஆக்சுவலாக எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கேன் அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச நாசர் வாழ்ந்த காலங்களில் நாம் வாழ்கிறோம் அப்படின்றது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து இந்த மாலை இந்த மூன்றரை மணி நேரம் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் ஆறு ஆறு மணிக்கு வரச்சோம்னா இந்த ராஸ்கல் ஆறு மணிக்கு வரச்சோன்னா ஆறு மணிக்கு வந்தால் ஓடிருப்பேண்ணா ஆக்சுவலா ஏழு மணிக்கு வந்து இவ்வளோ நேரம் போய்கிட்டே இருக்கு ஆக்சுவலி ஆனாலும் ரொம்ப டயர்டாக இருப்பேங்க பசிக்குது பின்னாடி நிறையா பேசுகிறாங்க பட் இருந்தாலும் இதெல்லாம் எதுக்குன்னா சினிமா வந்து ஒரு மனுஷி அல்லது ஒரு மனிதனுடைய சாதனை நம்ம பின்னாடி வந்து நம்ம பாராட்டி கைத்தட்டுறதுக்காக தான் அது மாதிரி தான் ரொம்ப தேங்க்ஸ் உங்களுக்காக நீங்கள் கைத்தடிக்கணும் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ட்ரைலர்லாம் பார்த்தேன் நான் ரொம்ப பெரிய கமெண்ட்லாம் சொல்ல மாட்டேன் ஏன்னா நான் எப்போயுமே ரொம்ப ப்ராக்மேட்டிஸ்ட்டு நான் வந்து படம் வந்து ஆடியன்ஸ் ஃபஸ்ட்டு டே பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னால் பிறகு பத்திரிகையாளர்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குன்னு சொன்னால் பிறகு தான் ஒரு நல்ல படம்னு சொல்லுவேன் ஆக்சுவலாக நீ எடுத்துகிட்டு உன் வேலை முடிஞ்சிருச்சு அவங்க பார்த்துப்பாங்க இந்த பத்திரிக்கைக்கானிட்ட என்ன கேட்குறேன்னா ராதிகா முப்பத்தாறு மார்க் வாங்கியிருந்தேனா அவளுக்கு ஐம்பது மார்க் போடுங்க முப்பது மார்க் வாங்கியிருந்தால் நாற்பது மார்க் போடுங்கள் ஏன்னா முதல் குழந்தையை நீங்கள் முத்தம் கொடுத்து தாளாட்ட வேண்டும் பாராட்ட வேண்டும் குறைகள் இருந்தால் பரவாயில்ல ஏன்னா சினிமான்றது வந்து ஃபிலிம் மேக்கிங் வந்து இட்ஸ் இட்ஸ் நாட் சம்திங் வெரி ஈஸி டு ஹேண்டில் இட்ஸ் நாட் எவ்ரிபடிஸ் கப் ஆஃப் காஃபி ஆர் கப் ஆஃப் டீ ஆர் கப் ஆஃப் கேக் ரொம்ப கஷ்டமானது ஆஸ்பிரேஷன் எல்லாருக்குமே இருக்குது நான் வந்து இப்போ இந்த படம் தான் ட்ரெயின்னு ஒரு படம் எடுக்கிறேன் அந்த படம் எடுத்து நான் வந்து ட்ரெயினை போய் ஸ்டடி பண்ணிட்டு வரும்போது ஒரு ட்ரெயின் வந்து எனக்கு ஒரு பெரிய எமன் மாதிரி தெரிஞ்சுது எப்படின்னா இருபத்தி நாலு இன்ச்சு தான் ஒரு ட்ரெயின் அந்த ட்ரெயினுக்குள்ளே இப்படி போகும்போது ரெண்டு கை இடிக்கும் நம்ம இப்படி தான் போக முடியும் அப்போ ஒன்று மே ஆர்டரக்டர் சொன்னார் வந்து சார் ஒரு நாலு இன்ச்சு பெருசாக பண்ணிக்கலாம் சார் இல்லை சார் வேணாம் சார் எனக்கு வந்து எவ்வளவு எவ்வளவு நீங்கள் ரெசிஸ்டன்ஸும் கான்ஃப்ளிக்ட்டும் கொடுக்குறீங்களோ தான் என் ஃபார்ம் வரும் அப்படின்னு சொன்னேன் ஆக்சுவல் ஸோ ஒரு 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 சினிமா இப்போ நம்ப மாட்டேங்க அதுக்குள்ளே போகணுன்னா ஒரு கே அது அந்த அதுக்குள்ளே ஒரு கேமராவை எப்படி கொண்டு போகிறேன்னா ஒரு பெரிய கேமரா வைக்க முடியல அதுக்காக ஒரு இருபது கேமரா டெஸ்ட் பண்ணோம் அப்புறம் வி ஹவ் யூஸ்ட் அ வெரி இன்ட்ரெஸ்டிங் கேமரா தட் கேமரா இட் செல்ஃப் டாட் மீ ஹவு டு ரூ கம்போஸ் ஷாட் அந்த கேமரா எனக்கு சொல்லிக் கொடுக்குது அந்த கேமரா செடிக்காமலை ஒன்று செடிக்காமல் இல்லைனா அந்த கேமரா சொல்லி ஸ்டெடிக்காம இல்லை நீ மூவ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்து எங்கே கேமரா வைக்க முடியாதோ அங்கே வை அப்படின்னு சொல்லுது ஸோ சினிமா ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அந்த படம் அடுத்த படத்துக்கு எந்த ஒரு ரெஃபரன்ஸும் கொடுக்காது அதனால தான் சினிமா கிரேட்டாக இருக்குது ஒரு சினிமா போன படம் என் படம் பெரிய வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அந்த வெற்றி என்னுடைய அடுத்த படத்துக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாது அந்த வெற்றியில் கிடைக்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் மட்டும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும் தோல்வியில் எனக்கு ஒரு பெரிய மன தைரியத்தை கொடுக்கும் இந்த படம் எப்படியாவது வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு ஸோ நோ வே இன் மை பாஸ்ட் சக்ஸஸ் ஆர் ஃபெயிலியர் கனெக்ட் டு தி மை பிரசன்ட் ஃபில்ம் ரெசன் ஃபிலிம் போன படத்தோட போன படம் நூறு படங்கள் ஒர்க் பண்ணியிருந்தேன் இதில் வந்து இரநூறு மடங்கு ஒர்க் பண்ணும் அப்படி தான் சினிமா ஆக்சுவலாக இது வந்திருக்க எனக்கு ரொம்ப ஹாப்பி எல்லோருமே சொன்னாங்க பெண்கள் பெண்கள் தெர் இஸ் நோ ஜெண்டர் நவ் ஆல் ஆர் ஆக்டர்ஸ் நவ் ஜெண்டரே கிடையாது இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்தில் ஆம்பளையும் புள்ள பெற்றுப்பான் அதுக்கெல்லாம் ரிசர்ச் போய்கிட்டு இருக்கு என்ன ஒன்று பத்து மாதம் சுமப்பான்னா தான் பிரச்சனை ஸோ தெர் இஸ் நோ ஜெண்டர் ஹியர் ஜெண்டர் இல்லாமல் போய்விடும் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோக்கி இன்னும் ஒரு ஒரு பாதி வந்துவிட்டோம் ஆக்சுவலாக எந்த கிடையாது ஸோ அதனால் நான் வந்து பெண் பண்ணிட்டோமா அதனால எல்லாம் அப்படிலாம் பண்ணேன் இப்போ ஒரு ஆம்பளை தான் பொம்பளைன்னு சொல்லுவோமா அவல ஒரு ஆம்பளை தான் ஆகிடுச்சு எங்கள் வீட்டு ஆம்பளை தான் ஆக்சுவலா அவருடைய கணவர் என்னுடைய ரொம்ப என் நெஞ்சத்துக்கு ரொம்ப இனிமையானவர் வயலின் வாசிக்கிறவர் வாழ்க்கையில் வயலின் வாசிக்கிறேன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள் உனக்கு ஒய்ஃப் என்னப்பா ஆகணும் நான் வயலின் வாசிக்கணும் அப்படின்னு யாரும் சொல்லுவோமா அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்க அவருக்கு கிளாப் அடிங்க அது எங்கே வயலின் வாசிக்கணும் இளையராஜா கிட்டே வயலின் வாசிக்கணும் இந்த படத்தில் கேட்டார் இந்த படத்தில் என்ன சார் என்னை கூப்பிடவே இல்லையே நீங்கள் வந்து அப்படின்னு ஐயோ நான் ஆமாங்க நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன் ஏதோ குரூப்பு பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க சினிமாவில் எல்லாேருமே பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க ஒரு அஞ்சு வயலினிஸ்ட் கூப்பிட்டா கூட அதுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க எப்பா நீ என்னை பார்த்து மரியாதை இல்லாமல் பார்த்தப்பா அதனால் நல்லா கூப்பிட்டு கொடுமா நான் சொன்னேன் அடுத்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணுங்கன்னே அவருக்கு அவர் பெரிய அவர் அவர் வந்து இந்த இந்த மனுஷி இந்த பெண் இந்த இந்த டேரக்டர் வர்றதுக்கு காரணம் அவருடைய பொறுமை அவர் பின்னாலேருந்து என் மனைவி பெரிய டேரக்டர் ஆகணும்னு பார்க்குற ஒரு கனவு தான் அந்த கனவுக்காக நம்ம அடிப்போம் அப்புறம் பாட்டு கேட்டேன் நல்லா இருந்துச்சு நான் ரொம்ப சூப்பரெலாம் சொல்ல மாட்டேன் இட்ஸ் ஓகே ஏன்னா ஃபஸ்ட் படம் ஆக்சுவலாக காலையில் சாப்பிட்றதுக்கு முந்தி மூணு வாட்டி மத்தியானம் சாப்பிட்றதுக்கு மட்டும் மூணு வாட்டி நைட்டு தூங்க போகிறதுக்கு முந்தி மூணு வாட்டி இளையராஜா பாட்டு கேட்டு மியூசிக் வந்துடும் ஏன்னா அவனுடைய ஃப்ரேஸ் ஃப்ரேஸ் அந்த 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 ஃபஸ்ட்டு வந்து இன்னும் கிளாரிட்டி வேணும் போச்சு முடிஞ்சிச்சு அப்படி எல்லாரையும் நாலு நோட்டு அஞ்சு நோட்டு முடிஞ்சிச்சு அது திரும்பி திரும்பி கே லட்சுன் அதை சாப்பிட்றதுக்கு முந்தி சாப்பிட்டா மருந்து கே தர் ஷுட் பி அ ஹியூமிலிட்டி அவர் வந்து ஒரு பெரிய ஜீனியஸ் ஆக்சுவலி அவரை பற்றி ஒரு ஒரு பயோபிக் வருது நான் ரொம்ப பார்க்க ரொம்ப ஆவலோடு இருக்கேன் தனுஷ் எக்ஸ்ட்ரார்டினரி ஆக்டர் அவர் கிடச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு ராஜாவாக வேடம் போடுறதுக்கு ஆக்சுவலி ராஜாவாக யாருமே வேடம் போட முடியாது ஒரு ராஜாவாக வேடம் போடுறதுக்கு தனுஷு கிடச்ச ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு உன்னதமான டைம்னு நினைக்கிறேன் ஐ திங்க் ஹி வில் ஈ வில் ஸ்கோர் வில் டூ த ஜஸ்டிஸ் அந்த பையன் டைரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பையன் அந்த படம் பெரிய வெற்றி படமாக வரணும்னு நினச்சிருக்கேன் அதுக்கப்புறம் ராஜா சாரோடைய நிறைய பயோபிக்ஸை நம்ம கண்டினியூஸாக தொடரலாம் ஏன்னா இட்ஸ் அ வாஸ்ட் சப்ஜெக்ட் ஸோ இட்ஸ் அ பியூட்டிஃபுல் டைம் வேற என்ன பேசுகிறது விஜய் சே சேதுசார் யூகி சார் ரொம்ப தேங்க்ஸு உங்கள் நட்பு ரொம்ப சந்தோஷம் என் படத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அந்த படம் ஓடும் சார் நல்லா பெருசாக ஓடும் அதுக்கெல்லாம் நீங்கள் தான் ஒரு பெரிய காரணமாக இருப்பீங்க அப்புறம் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் காசி பேசிக்கிறேன் விஜய் சேதுபதி பற்றி பேசுகிறேன் ஆக்சுவலே ஷாருக் கான் வச்சு படம் பண்ணுறீங்களா விஜய் சேதுபதி வச்சு படம் பண்ணுறீங்களா நான் விஜய் சேதுபதி தான் படம் பண்ணுவேன் அந்தளவு ஒரு மகா கலைஞன் ஒரு எக்ஸ்ட்ர்டினரி கலைஞன் எனக்கு கிடைச்ச ஒரு குழந்தை ஒரு நண்பன் இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கான் என் படத்தை வந்து அப்படியே தோலில் தூக்கிட்டு போயிருக்கான் ஆக்சுவலாக அப்புறம் என்னுடைய ப்ரொடியூசர் சார் டெய்லி காலையில் என்னை வீட்டில் வந்து பார்க்குறாரு நான் உடனே வந்து பார்க்குறாரு பார்த்து என்ன பண்ணுறேன் உனக்கு எதாவது வேணுமா உனக்கு எதாவது பண்ணி கொடுக்கணுமான்றேன் நான் முதல் தடவையாக ஒரு ப்ரொடியூசர் காலை தொட்டு தொட்டு டெய்லி கும்புறேன் அதுதான் உடைய காலாக தாங்க இருக்கும் அந்த படம் ரொம்ப நல்லா நல்லா வருது பார்க்கலாம் நீங்கள் வந்து படம் பார்த்தா மாதிரி தான் சொல்லணும் நான் உடனே நல்லா ஓடுன்னுலாம் சொல்ல மாட்டேன் ஐ திங்க் வி ஆல் டன் அன் எக்ஸ்ட்ரரி யூகிஸ் எது சார் அவர் முடியே நடிச்சிருக்கு ஒரு ஒரு ஷார்ட்டில் வந்து ஃபேனை வச்சு நான் அவர் என்ன பண்ணுற ரொம்ப நேரம் ஷார்ட் சார் நெல்லுங்க சார் எப்படி தருங்க அப்படி திருங்க அப்படி சொல்லிட்டு அவர் திரும்ப வச்சேன் அவர் நடிச்சிருக்காரு அவருக்கப்புறம் அதுக்கு மேலே முடியும் நடிச்சிருக்கு ஸோ த பியூட்டிஃபுல் ஃபார்ம் ஹஸ் எவால்வட் இன் அன் அப்புறம் ரொம்ப நன்றி என்னை பற்றி மேடையில் ஸ்னேகன் சார் இவங்களாம் ரொம்ப ஐ டோன் நோ வாட் ஐ எம் கோயிங் டு ரீபே டுதம்னு தெரியல இவ்வளவு அன்பு என்மெல்லாம் வச்சுருக்குறதுக்கு என்ன காரணம்னு தெரியல எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாமின்னு சொல்கிற இந்த சினிமா தான் ஆக்சுவலாக எங்கள் எல்லா என் சாமி தான் அந்த சினிமா எல்லாேருமே சினிமாக்காரனை பற்றி ரொம்ப மோசமாக பேசுவாங்க அதாவது வாடகை வாடகை வீடு கேட்டால் சினிமாக்காரனை கொடுக்கவே மாட்டாங்க ஐயா ஒரு சினிமாக்காரன் அவங்க வீட்டில் இருந்தால் ஒரு சிவனையும் பார்வதியும் கூட்டி வச்சுருக்க மாதிரியா ஒரு சாமியை வச்சுருக்க மாதிரியா ஏன்னா எல்லாருமே நம்ம வாழ்கிறதுக்காக தான் வந்து இருப்போம் ஆனால் சினிமாக்கார மட்டும் அடுத்தவங்க சிரிக்கணும் அடுத்தவங்க சந்தோஷப்படணும் தன்ன ஒரு மெழுகுவத்தி மாதிரி எரிச்சிப்பான் ஆக்சுவலாக அதனால தான் இவ்வளோ பேர் இந்த பாப்பாவுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் ஆக்சுவலா இந்த படம் பார்க்கணும் நீங்கள் நிறைய பேர் தேட்டருக்கு போகிறதே கிடையாது அது என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னே தெரியல என்ன ப்ராப்ளம் ஆச்சு வீட்டில் என்ன ரொம்ப நேரம் புருஷனோட உட்கார போகிறீங்களா இல்லை ரொம்ப நேரம் பொண்டாட்டியே பார்த்துட்டு இருக்க போகிறீங்களா ரொம்ப போர் அடிக்கலையே அவங்களுக்கு வாங்க அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள் எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் அதில் எவ்வளோ பெரிய மனிதர்கள் நடிக்கிறாங்க ஒரு ஆயிரம் பேர் வேலை செஞ்சிருக்காங்க உங்களுக்காக ஒரு கதை சொல்லியிருக்காங்க நம்ம எல்லாம் காசிப்புக்குள்ளே மாட்டிட்டோம் இப்போ பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா சொன்னால் காசிப்பு எல்லாம் யூடியூப்பில் எல்லாம் முன்னால் கேமரா வச்சு உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்றாங்க தட் இஸ் நாட் அ மூவிங் மூவிங் சப்ஜெக்ட் தட் இஸ் நாட் அ மூவிங் ஆப்ஜெக்ட் சினிமா டுவெண்ட்டி ஃபோர் கிரேட் ஸ்தூத் பர் ஹவர் ஆக்சி கிரேட் தூத் இருபத்தி நாலு பொய்கள் இருபத்தி நாலு உண்மைகள் கலந்த ஒரு ஒரு வினாடிக்கு ஆக்சுவலா சினிமா பார்க்குறத நம்ம மிஸ் பண்ணிட்டோம் ஆக்சுவலா நாங்கள் சினிமாவை அது அது ஒரு கடமையாக எடுத்துக்கணும் சினிமான்றது வந்து மொழி மொழி பேசாமல் இந்த வாயும் இந்த நாக்கு எதுக்கு சினிமன்றது நாக்கிலேருந்து வர்றது மட்டும் கிடையாது சினிமாவிலேருந்து தலையிலேருந்து வருது சினிமாவிலேருந்து இளையராஜாவனுடைய விரல்கள்லேருந்து இருந்து வருது சினிமா வந்து பிசி ஸ்ரீமனுடைய கரும்பு கண்ணாடியில் இருந்து வருது சினிமா வந்து பெரிய பெரிய லெஜண்ட்ஸோடைய எடிட்டிங்கில் இருந்து வருது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸை ஒரே டைமில் பார்க்குறது நம்ம நம்ம நம் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாடுகளில் போகும்போது நிறைய நம்மளுக்கு வந்து ரெக்ரியேஷன்ஸ் இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிரேட் மியூசியம்ஸ் இருக்குது இப்போ பிக்காஸோ போய் பார்க்கலாம் இங்கே இங்கே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆதிமூலத்துக்கோ மருதுக்கோ ஒரு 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 எக்ஸிபிஷன் கிடையாது இங்கே ஒரு கேலரி கிடையாது இங்கே வந்து இங்கே வந்து கான்செர்ட்ஸ் கிடையாது அங்கே ஒரு கான்செர்ட்ஸ் இருக்குது ஏதாவது ஷூப்டுடைய ஷாப்பேனோ ஷாப்பானோ ஓனோ பாக்கோ ஏதாவது ஒரு கான்செர்ட்ஸ் இருக்கும் வெளிநாடுகள் இங்கே கிடையாது இங்கே எல்லாத்தையும் சேர்த்து சினிமா ஒன்று தான் இருக்குது எல்லா பீதாவன் ஷூபட்டு ரஹ்மானி நோவ் ஷஷ்ட கோவிச் எல்லாத்தையும் இளையராஜா தலைக்கில் வச்சுருக்காரு எல்லா ஃபோட்டோகிராஃப்ஸு எல்லா பெஸ்ட்டு விஷுவலையும் பிசி சி ஸ்ரமும் பி சி ஸ்ரம் ஸ்கூலில் வந்த அந்த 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 சினிமாட்டோகிராஃபர்ஸ் தலையில் வச்சுருக்காங்க எல்லாருமே மிகச்சிறந்த டேரக்டர் வெற்றிமாறுனு வந்து நான் மூணு நாளுக்கு முந்தி பேசுகிறேன் இது ஒரு முக்கியமான இதுவாக நான் பதிவு பண்ண வச்சுக்கிறேன் நான் வந்து கேட்டேன் வெற்றி என்ன பண்ணுறீங்க வெற்றி சரியாக தூங்குறீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன் வெற்றி நானும் ஒன்றா வேலை செஞ்சோம் கதைத்த ஒன்றா வேலை செஞ்சேன் என்னுடைய என்னுடைய நண்பன் நல்லா படிக்கிற நண்பன் அப்போ நான் சொன்னேன் எப்படி இருக்குது வாடிவாசல் எப்படி வரணுன்னு ராஜா நல்ல வேலை பேசுனீங்க இந்தங்க அப்படின்னு வாடிவாசலுடைய அந்த நாவலில் இருந்து அவன் திரைப்படமாக போடும் அந்த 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 பகுதியை எனக்கு சொன்னான் நண்பர்களே இந்தியாவில் பழைக்க போகிற இன்னொரு மிகச்சிறந்த படைப்பாக நான் அதை பார்ப்பேன் அந்த வாடிவாசல் அவ்வளோ பெரிய ஹிட் ஆகும் எக்ஸ்ட்ரார்டினரி ஆக்டர் வந்து சூர்யா ஆனால் வாடிவாசலுக்கு அப்புறம் ஹீ இஸ் கோயிங் டு இஸ் இஸ் டு பிக்கம் அ லெஜண்ட் ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கதையை வெற்றி பெறன்னு நான் ஏன் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா சினிமா அவ்வளோ அலாதியானது ஒரு சினிமா போய் தேர்ந்தெடுத்து பாருங்கள் தேர்ந்தெடுத்து பாருங்க சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி படங்களில் போயிட்டு நம்ம பார்க்க வேணுன்ற ஒன்று பார்க்குங்க சினிமா நீங்கள் போடும் தானம் நான் வச்சுக்கேன் தானத்தை நிப்பட்டுறதிங்க நிறைய பேர் வீட்டிலே உட்காந்து படங்கள் பார்க்குறீங்க வீட்டில் உட்காந்து எப்படி படம் பார்க்க முடியும் வெங்காயம் ஓட்டிக்கிட்டே படம் பார்ப்பீங்களா ஆ இல்லை புருஷனை திட்டிக்கிட்டே பார்ப்பீங்களா படத்தை இல்லை பொண்டாட்டி திட்டிக்கிட்டே பார்ப்பீங்களா சினிமான்றது இங்கேருந்து போகும்போது அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு பர்ஃபியூம் அடிச்சுட்டு இங்கேருந்து ஒரு காரில் போய்ட்டு உட்காந்துட்டு குழந்தைங்களோட உட்காந்துட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு பஃப் வாங்கிட்டு உட்காந்துட்டு அப்படி அண்ணாந்து பார்த்தா நிறைய நாதல் வரும் அதெல்லாம் பார்த்துட்டு புருஷன் பக்கத்தில் எனக்கு அந்த நகையை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்கள் எல்லாம் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் ஒன்றும் போடுவான் ஓட்டேன் அண்ணாந்து பார்க்கக்கூடிய விஷயம் கடவுளுக்கு அப்புறம் சினிமா மட்டும்தான் நான் என் சினிமாவுக்கு மட்டும் பேசலை எல்லா சினிமாவுக்கும் பேசுகிறேன் சினிமா பார்க்குறதே ஒரு நீங்கள் மந்த்லி ஒரு எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு படம் ஒரு குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் வீட்டில் போய் பார்க்கலாம்னா அது குடும்பமே இல்லைன்னு நான் சொல்லுவேன் கோவிலுக்கெலாம் போகாதீங்க படத்துக்கு போங்க கோவில் போனால் பாவம் பண்ணுறவங்க தான் வேணாம் கோவிலுக்கு போனால் ஈஸியாக சொல்லிடுறேன் சார் நான் அடுத்து பாவம் பண்ண போகிறேன் கொஞ்சம் மன்னிச்சுங்க பாவம் பண்ணிவிட்டேன் அதையும் மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்கிறோம் சினிமாவில் அப்படி கிடையாது போய் சிரிக்க போகிறீங்க அழாதியை ரசிக்க போகிறீங்க போகிறீங்க டியர் டெஸ்க் ப்ராக்டிஸ் யாரும் பண்ணுறீங்களா நீங்கள் எக்ஸசைஸே பண்ணுறதில்ல வெறும் டம்புள்ஸ் மட்டும் அடிச்சு கொடுக்கணுமே டியர் டெக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணணும் சிரிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் மனம் விட்டு சிரிக்கணும் ஆயிரம் பேர் வந்து உட்காந்துருப்பான் பக்கத்தில் யாருனே தெரியாது அவனை பார்த்து சிரிப்பீங்க அவனை கட்டி பிடிப்பீங்க சினிமா ஒரு பெரிய கம்யூனல் பார்ட்டிசிபேஷன் சினிமா ஒரு பெரும் ஒரு ஒரு பெரும் கடல்ல பயணப்படுற ஒரு பெரிய கப்பலில் நம்ம ஒரு டைட்டானிக் மாதிரி கப்பலில் போகிட்டு இருக்க ஒரு ஒரு விஷயம் அது மூலகுனா கூட பரவாயில்ல மூலகுனா தான் ஜாக் கிடைப்பான் மூல்தான் ரோஸ் கிடைப்பா அதுவும் தான் நம்ம காலையிலேருந்து எப்படி நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சி சினிமா டேரக்டர் இஸ் நாட் ஜஸ்ட் டேரக்டர் ஈ இஸ் ஆல்சோ சோஷியல் சயின்டிஸ்ட் நான் ஒரு படத்தை என் சொல்ல சொல்லணும்னா நீங்கள் என்ன படம் தான் நான் என்னுடைய அஸ்டாண்டர்டுக்கு சொல்கிறேன் டே நீ போய்ட்டு நெட்ஃப்ளிக்ஸில் ரிப்ளே அப்படின்னு ஒரு ஒரு சீரீஸ் வருது அதை பாடுறான் உனக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும் நீ அந்த ஃபிலிம் மேக்கிங் பண்ணுண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்த படம் டேலண்டட் மிஸ்டர் ரிப்ளே அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் ஆக ஸ்மித் எழுதின ஒரு நாவலுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்த படத்தை இப்போ ரீமேக் பண்ணியிருக்காங்க சினிமாவுக்கு வர்ற அசிஸ்டன்ட் டைரக்டர் வர்ற ஆசைப்படுறவங்க ஷார்ட் டிவிஷன்ஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு அந்த சீரீஸ் போய் பாருங்கள் ரிப்ளே அப்படின்ற ஒரு சீரீஸு அந்த படம் வந்து ஒரு கெட்டவனை பற்றி அது எட்டு எபிசோட் எடுத்துருக்கேன் கெட்டவனை பற்றி கெட்டவன் கெட்டது செஞ்சுக்கிட்டே இருக்கான் அவன் மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்குது கடைசியில் எப்படி முடியுதுன்னு பாருங்கள் வாழ்க்கையினுடைய ஐரணியை அந் அதில் பார்க்கலாம் அதோடைய ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபார்மாக நான் பார்க்குறேன் இப்போ நான் பார்த்தேன் எக்ஸ்ட்ராடரி இப்போ ஒன்றும் இல்லை இப்போ வந்து இப்போ வந்து மஞ்சுமால் பிரதர்ஸ் வந்து இவ்வளோ பெருசாக ஓடுறதுக்கு மஞ்சுமால் பாய்ஸ் அந்த இந்த படம் ஓடுறதுக்கு காரணம் என்ன ஒரு மனிதன் ஒரு மனிதனை மா ஒரு மனிதனுக்கு ஆபத்து அந்த மனிதனை சுற்றி இருக்க நண்பர்கள் அந்த மனிதர்களை விட்டு கொடுக்கல அந்த குழந்தைகள் அந்த நட்பு அதிகமாக கான்ஃப்ளிக் இருக்கிற இடத்துல தான் சினிமான்ற ஃபார்ம் உருவாகுது அதனால தான் மஞ்சுமா பாய்ஸ் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ஹிட் ஆக்சுவலி நான் வர்ற இளைஞர்களுக்காக தான் சொல்லுவேன் இப்போ நம்ம நிறைய சொல்கிறோம் இப்போ என்ன படம் ஓடும் எது படம் ஓடும் ஒரு சினிமா அப்படின்றது எல்லா காலகட்டத்திலையும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் தாயைப் போல் வழி இருக்கத்தான் செய்யும் அதை சுமக்கணும் ஸோ வர்ற ஜெனரேஷன்ஸ் எப்பொழுதுமே சினிமா பார்த்து இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்குது அதை பற்றி கவலைப்படாதீங்க நீ உண்மையாக கதை சொல் உண்மையாக கதை சொல்லணும்னா என்ன உண்மையாக சினிமா கற்றுக்க நிறைய பேர் நான் நிறைய பேர் ஆசை சார் நான் சின்ன வயசுலேருந்து படம் பார்ப்பேன் அது வந்து ஒரு காரணமல்ல சினிமா பண்ணுறதுக்கு நீ சின்ன வயசுலேருந்து எல்லாருமே எங்கள் அப்பா பார்க்குறேன் எங்கள் தாத்தா பார்க்குறேன் எங்கள் பாட்டி பார்க்குற எல்லாருமே பார்க்குறோம் பார்க்காதவங்க இல்லை ஆனால் சினிமாவை செய்ய வருபவன் ஒரு ஆயிரம் பேர் தேட்டருக்குள்ளே வரான் அப்படின்னா ஆயிரம் பேர் அண்ணாந்து பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஆயிரம் பேரோட அறிவாளியாக அந்த ரெண்டரை நேரத்தில் இருக்கணும் அந்த டேரக்டர் அது ரொம்ப முக்கியம் அப்போ ஆயிரம் பேர் அண்ணா வந்து பார்க்குறதுக்கு அந்த படத்தில் வந்து இதுவரை நான் பார்க்காத காட்சி இதுவரை நான் கேட்காத கதை இதுவரை நான் பார்க்காத இதுவரை நான் யோசிக்காத விஷயங்களை சினிமாவில் சொல்லணும்னு கேட்குறான் அதனால தான் நூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க ஸோ சினிமா வாஸ் மோஸ்ட் சேலஞ்சிபிள் திங் நான் சினிமாவில் தான் சொன்னேன் நான் எப்பயுமே சொல்லுவேன் ஒரு அஸ்டன் டேரக்டர் சினிமாக்கில் வரான் ஒருத்தன் டான்சராக சினிமாக்கில் வரான் ஒரு மியூசிக் டேரக்டர் ஒருத்தன் சினிமாக்கில் வரான் அப்படின்னு சொன்னால் அவன் ஏற்கனவே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டான் அவன் ரொம்ப ஈஸியாக போயிட்டு நான் வந்து அந்த வேலை சேர்ந்துக்கிறேன் இந்த வேலை செஞ்சுக்கிறேன் ஈஸியாக போயிட்டு காலையில் அஞ்சு மணிலேருந்து நான் வந்து நான் காலையில் எட்டு மணிலேருந்து நான் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரு வேலை பண்ணனு சொல்லு நான் எரிந்து போகும் முறை இறந்து போகும் முறை நான் சினிமாவில் எதாவது படைக்கணும்னு ஆசைப்பட்றான் சினிமா மட்டும்தான் படைத்தலை கூறியது தான் சினிமாக்காரன் கடவுள்னு சொல்லுவான் ஸோ சினிமாவை பார்ப்பவர்களும் ஒரு பெரிய கடமை இருக்குது ஸோ சினிமாவில் நீங்கள் பார்க்க வரீங்க நான் சொல்லுவேன் ஆக்சுவலாக சிவன்னா யாருக்கு தெரியும் நம்மளுக்கு சிவனை நம்ம சிவாஜி மட்டும்தான் சிவன் தெரியும் திருவிழாடல நம்ம சிவனை பார்த்து சிவனை எப்போ பா பாப்பமானு எனக்கு தெரில ஆக்சுவலாக ஆனால் நம்ம நம்ம சிவாஜியை நம்ம நம்ம திருவிழாடல பார்த்துருக்கோம் அம்மா அப்படின்னா அந்த காலத்தில் கண்ணாம்பான்னு இருந்தாங்க அவங்கள தவிர அம்மாவை நான் பார்த்ததே கிடையாது அதுக்கப்புறம் சவுகர் அவங்க நிறைய பேர் அதுக்கப்புறம் ஸோ சினிமா பார்த்தல் அப்படின்றது வந்து அதை சொல்லுவாங்க ஒரு என்டர்டைனிங்காக போகிறோம் இல்லை இட் நாட் ஓன்லி என்டர்டைன்ஸ் இட் யூ இட் எலிவேட்ஸ் யூ ஒரு நல்ல திரைப்படத்தை பார்க்கும் பொழுது நானும் அந்த இயக்குனரும் நானும் அந்த மகா கலைஞர்களும் கைகோர்த்து நடக்கிறோம் இந்த படம் அப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் இந்த படம் ஓடணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதனால் முப்பத்தாறு மார்க்கை ஐம்பதாக போடுங்க முப்பது மார்க்கை நாற்பதா போடுங்க இந்த குழந்தைக்கு வழி விடுங்க இவள் வந்து டான்ஸ் மட்டும் நான் பண்ணி நான் சாகணும்னு ஆசைப்படல நான் டேரக்டும் பண்ணிவிட்டு நான் சாகன்னு சொல்கிறான் அதுக்கு நம்ம கை தட்டுவோம் அதுக்கு நம்ம கூட இருப்போம் இங்கே வந்தவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் தனித்தனியாக பேசலை ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க தேங்க் யூ